நல்லா எடுத்துட்டாங்க, எடுத்தாங்க.
வாங்க அண்ணா, இந்த பக்கம் வாங்க, ஓரமா வாங்க, ஆ சேர்ந்து வாங்க. எல்லாரும் ஒண்ணா வந்தீங்கன்னா தான் சரி.
மூணு வண்டி இங்கிட்ட வந்து நிக்க மாட்டாரு.
அவர் அப்படியே தான்.
ஆமா.
எத்தனை சீட்டு? எந்த எந்த ஸ்க்ரீன்? அண்ணா எத்தனை சீட்டு? எத்தனை ரூபா டிக்கெட்டு?
ஆ நூற்றி முப்பதா? நூற்றி முப்பதில்
போங்க, உள்ள போங்க.
முடிப்பு போல. கிரி, நீங்க புலியா சார்? வணக்கம். உடம்பு பரவாயில்லையா? ஒன்னா இருக்கு.
Captain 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 captain.
நான் திருப்பூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம். இன்றைய தினம் நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும், நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தர்மத்தின் தலைவன் எட்டாம் வள்ளல் கேப்டன் அவர்கள் பெற்றெடுத்த இளம் சிங்கக்குட்டி தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் நடிப்பில் வெளிவந்திருக்கும் படைத்தலைவன் திரைப்படம் இன்றைய தினம் தாராபுரம் தமிழகமெங்கும் பட்டி தொட்டியெல்லாம் தேடப்பட்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் எஸ் வி ராம் திரையரங்கில் இந்த படம் திரை தேடப்பட்டிருக்கிறது. அந்த திரைப்படத்தை காண்பதற்காக பொதுமக்களும் ரசிக பெருமக்களும் பெரும் திரளாக வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் திருப்பூர் தெற்கு மாவட்ட கழகம் சார்பிலும் தாராபுரம் நகரம் மற்றும் ஒன்றிய கழகம் சார்பிலும் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் நமது கழக நிர்வாகிகள் சிறப்பாக கொண்டாடினார்கள். அதுவும் தவிர முதல் காட்சியை பார்ப்பதற்காக நமது கழக நிர்வாகிகள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் திரையரங்குகளில் சென்று திரைப்படத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திரைப்படம் வெற்றி பெற்று கேப்டன் புகழ் சேர்ப்பார். கேப்டனை கேப்டன் புகழை தம்பி தொடர்ந்து பரப்புவார். இந்த திரைப்படத்தின் மூலமாக கேப்டன் அவர்கள் எந்த வகையில் தமிழக திரைப்படத்தை கட்டி ஆண்டாரோ அதே போல தம்பி சண்முக பாண்டியனும் தமிழக திரைப்படத்தை எதிர்காலத்தில் ஆழ்வார் ஆழ்வார் என்று கூறி நன்றி, அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.